الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب السلام الرجل على زوجته والمرأة من محارمه وعلى الأجنبية والأجنبيات لا يخاف الفتنة بهن وسلامهن بهذا الشرط. وعن سهل بن سعد الساعدي رضي الله عنه قال: كانت فينا امرأة، وفي رواية كانت لنا عجوز، تأخذ من أصول السلق فتطرحه في القدر وتكركر حبات من شعير، فإذا صلينا الجمعة وانصرفنا فنسلم عليها فتقدمه إلينا. رواه البخاري. பிரித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு நூற்றி முப்பத்தி ஏழாம் தலைப்பு. இதற்கு முன்னால் இரண்டு தலைப்புகளை பற்றி நாம் சுருக்கமாக பார்த்து விட்டோம். நூற்றி முப்பத்தி ஆறு மற்றும் நூற்றி முப்பத்தி ஐந்து. அது வீட்டார் மீது, நம்ம வீட்டுக்கு செல்லும் பொழுது நம்முடைய குடும்பத்தார் மீது சலாம் சொல்லி நாம உள்ள நுழைவதும், அதே போல குழந்தைகளுக்கு நாம் சிறுவர்களை பார்த்தோம் என்றால் அவர்களுக்கும் நாம் சலாம் சொல்ல வேண்டும் என்ற விஷயங்களை தெளிவான விஷயம் பார்த்தோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மனைவிக்கும் திருமணம் செய்ய தடை செய்யப்பட்டுள்ள உறவு பெண்களுக்கும் குழப்ப நிலை ஏற்படும் என பயப்படாத நிலையில் அந்நிய பெண்களுக்கும் ஒரு ஆண் சலாம் கூறுவது மற்றும் இதே நிபந்தனையுடன் அந்த பெண்களும் ஆண்களுக்கு சலாம் கூறுவது. இப்போ இங்கு இந்த ஹதீஸில் ஒரு புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் சஹல் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எங்களில் ஒரு பெண் கிழவி இருந்தார். அவர் துளி கோதுமையை எடுத்து சட்டியில் போட்டு வேக வைத்து துளி கோதுமையின் உணவை தயார் செய்வார். நாங்கள் ஜுமா தொழுகையில் கலந்து கொண்டு திரும்பியதும் அந்த பெண்ணிற்கு சலாம் கூறுவோம். அவர் அந்த உணவை எங்களுக்கு கொடுப்பார். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இங்கு இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயம், சஹாபி புது பொதுவாக பொதுவாக நாம் என்று பயன்படுத்த விஷயம், சஹாபாக்கள் அந்த காலத்தில் ஏழை எளிய நிலை இருந்தது. அல்லாஹு தஆலா மக்காவுடைய வெற்றி பெற்ற பிறகு, ஹைபருடைய வெற்றி பெற்ற பிறகுதான் சில அவர்களுக்கு உணவுடைய உண்ணக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் லேசாக இலகுவாக இருந்தது. இல்லை என்றால் ரொம்ப பஞ்சமான ஒரு நிலையில்தான் அவர்கள் ஈமானை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். உலகத்தை அவர்கள் இழந்தாலும் சரி, அப்படிப்பட்ட விஷயத்தில் ஒரு கவலை உணவும் ஹராமுடைய உணவு உண்ணக்கூடிய விஷயத்தில் எப்பொழுதுமே சமரசம் கொள்ளவில்லை. அதே நிலையில் நாம் பசியோடு இருந்துவிடும், ஆனால் என்னுடைய நம்முடைய அவர்களுடைய உடலில் ஒரு ஹராமான உணவும் செல்லக்கூடாது என்ற அந்த பசியில் ஏழ்மையில் இருந்தார்கள். அப்படி ஜுமாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு திரும்பி வரும் பொழுது ஒரு மூதாட்டி, ஒரு கிழவி இருப்பாங்க. அவர்களை நாம் சலாம் சொல்வோம். அவர்கள் நமக்காக அவர் என்ன செய்வாங்க, குதொழு கோதுமையிலிருந்து ஒரு கஞ்சி போல உணவை சமைத்து கொடுப்பார்கள். நாம் அவர்களுக்கு சலாம் சொல்லி அங்கு சாப்பிடுவோம். அதை கொண்டு அவங்க சந்தோஷம் அடைவார்கள் என்று இந்த சஹாபி கூறுவார். இப்போ இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஒரு அந்நிய பெண் முதுமை வயதடைந்த இந்த இந்த வயதடைந்த பெண் அவ ஒரு அந்நிய ஆண் அவருக்கு சலாம் சொல்வது என்பது அனுமதிக்கப்பட்டாக இருக்கின்றது. எப்பொழுது எந்த ஒரு ஃபித்னாவும் குழப்பம் ஏற்படவில்லை என்றார் ஏற்படாது என்றார். அதே போல நம்முடைய உறவினர்களில் யாருக்கு யார் மீது யாருடன் திருமணம் செய்வது என்று தடை செய்யப்பட்டது, மஹாரிம் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கும் சலாம் சொல்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அவர்களுக்கு சலாம் சொல்வதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆம், திருமணம் முடிக்க அனுமதி பெற்ற மஹரம் அல்லாதவர்கள் அவர்களுக்கு அந்நிய பெண்கள் ஆண்களுக்கு சலாம் சொல்வதோ அல்லது அந்நிய ஆண்கள் பெண்களுக்கு சலாம் சொல்வது என்று எந்த நிபந்தனையில் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டது? ஃபித்னா குழப்பங்கள் ஏற்படாத ஒரு நிலை இருந்தால் அங்கு அனுமதிக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக நாம் வீட்டிற்கு போகும் பொழுது சில பெண்கள் பெண்களை சந்திப்பதற்காக வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் செல்லும் பொழுது நாம் சலாம் சொல்லிவிட்டு உள்ளே செல்வது என்பது அனுமதிக்கப்பட்டதாக. இல்லை என்றால் வீதியில் நடக்கும் பொழுது சலாம் சொல்வதும் அல்லது ஆண்கள் பெண்களை சலாம் சொல்வது என்பது இது தடை செய்யப்பட்டது. இதனால் தான் என்ன செய்வது கிடையாது. பொதுவாகவே சலாம் சொல்லி அந்நிய பெண்கள் இருக்கும் பொழுது ஆண்கள் சலாம் சொல்வது கிடையாது. அதே போல அந்நிய ஆண்கள் பெண்களை பார்க்கும் பொழுதும் சலாம் சொல்வது கிடையாது. இது எப்பொழுது அனுமதிக்கப்பட்டது? ஃபித்னா என்ற குழப்பங்கள் ஏற்படாத நிலை. என்னாவது இரண்டால் சிறு வார்த்தையினால பிரச்சனைகள் வரும் என்ற அடிப்படையில இங்கு இங்க வயதான ஒரு முதுமை வயது அந்த அந்த பெண்ணிடம் நாம் செல்வோம், அவருக்காக சலாம் சொல்வோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி கூறுகின்றார். அதே போல உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா ஃபாஹ்தா பின்த் அபி தாலிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கசின், அவங்களுடைய அபு தாலிபுடைய மகன் மகள், இவங்க ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திப்பதற்காக மக்கா கைப்பற்றப்பட்ட பிறகு, மக்கா வெற்றி பெற்றப்பட்ட பிறகு அவர்களை சந்திப்பதற்காக வீட்டிற்கு மக்காவுக்கு வந்தார்கள். அந்த இடத்திற்கு அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளித்துக் கொண்டிருந்தார்கள். வ ஃபாத்திமத்து தஸ்துருஹு பிஸௌபின், ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு போர்வை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை மறைத்தார்கள். அப்போ ஃபஸல்லம்து, நான் அவர்களுக்கு சலாம் சொன்னேன் என்று உம்மு ஹானி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்போ இங்கு என்ன குழப்பம் இல்லாத ஒரு நிலை இருந்தால் மஹரம் இல்லாதவர்கள் ஆண்களுக்கு சலாம் சொல்வதோ அல்லது ஆண்கள் பெண்களுக்கு சலாம் சொல்வது என்பது இந்த நிபந்தனையில் தான் அனுமதிக்கப்பட்டது என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் ரியாது சாலிஹின்ல அந்த பதிவு செய்கின்றார்கள். நிபந்தனையுடன் அந்த பெண்களும் ஆண்களுக்கு சலாம் கூறுவது இல்லை என்றால் பொதுவாக இது தடை செய்யப்பட்டது. ஏனென்றால் ஷைத்தான் இதன் மூலமாக சில தவறான ஒரு தொடர்போ அல்லது தவறான ஒரு எண்ணத்தை உள்ளத்திற்கு ஏற்படுத்துவான். ஏனென்றால் யாராக இருக்கட்டும், எவ்வளவு சிறந்த படித்தவராக இருக்கட்டும், பேணுதலாக இருக்கக்கூடியவராக இருக்கட்டும், அவர் முதல் மனிதர்.
அவர் எவ்வளவு பெரிய ஒரு சிறந்த ஆலிமாக இருக்கட்டும், அல்லது பேணுதல் என்ற அடிப்படையில் தக்வாவுடையவராக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், அவர் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில அவர் இந்த விஷயத்தில் விலகி இருக்கிறோம். ஏன்னா ஷைத்தான் இந்த இரு இருவர்கள் அந்நியர்கள் ஆண் மற்றும் பெண் சேரும் பொழுது ஒரு இடத்துல தனிமையில சேர்றாங்க அல்லது அங்க பேசக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். ஆகையால் தான் எப்பொழுதுமே இந்த ஹல்வத் என்று சொல்லக்கூடிய தனிமை, ஒரு ரூம்ல இருக்கட்டும் அல்லது ஒரு அறையில அந்நிய ஆணும் அந்நிய பெண் இப்பொழுதுமே சேரக்கூடாது, எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும். எதுவரை என்றால் அவர்கள் மார்க்க சட்டங்கள் விஷயங்களை கேட்பதற்காக வந்தாலும் சரி, அறிஞர்களிடம் அவர்களுடன் மற்ற யாராவது இருக்க வேண்டும். இல்லை என்றால் தனிமையில் சந்திப்பது என்பது ஷைத்தான் அவர்களுக்குடைய உள்ளத்தில் சில விஷயங்களை தவறான ஒரு விஷயங்களை ஏற்படுத்துவான். அதே போல அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் என்ன கூறியிருக்கின்றான்? பெண்கள் தன்னுடைய நளினமான வார்த்தை அல்லது ஓசையை கொண்டு ஆண்கள் அந்நிய ஆண்களிடம் பேசாதீர்கள், கடுமையாக பேச வேண்டும். ஏனென்றால் ஃபயத்மஉ ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சில எண்ணங்கள் என்ன ஆகும், ஷைத்தான் அதை தவறான ஒரு விஷயத்தில் ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ்வே முஃமினா முஃமினாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அந்நிய ஆண்களுடன் பேசும் பொழுது நெளினமாக மென்மையான ஒரு வார்த்தை கொண்டு அல்லது மிகவும் மென்மையான ஒரு ஓசை கொண்டு பேசுவதென்பது மார்க்கம் தடை செய்யும். ஏன் இந்த அனைத்துமே என்ன காரணம் அன்புக்குரியவர்களே? இது அனைத்துமே என்ன, இவ இந்த ஆண் மற்றும் அந்நிய ஆண் மற்றும் அந்நிய பெண்களுக்கு மத்தியில் எந்த ஒரு தவறான ஒரு உறவோ அல்லது தொடர்பு ஏற்பட்டு விடக்கூடாது. ஏன்னா ஷைத்தான் எந்த நேரத்திலும் அவன் நம்மை வழிகெடுப்பதற்காக முயற்சி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், நாம் சலாமுடைய விஷயங்களை நிறைய ஆதாபுகளை நாம் பார்த்தோம். நாம நம்முடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பார்த்த விஷயங்கள் ஹதீஸுகள் ஆதாரபூர்ணமான ஹதீஸாக இருக்கின்றது. இதை நாம் எடுத்துக்கொண்டு பேணுதல் என்ற விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம் மீது உள்ள முஸ்லிம் அல்லாதவர்கள் சலாம் சொல்லும் பொழுது அவர்களுக்கு எப்படி பதிலளிப்பது என்ற விஷயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.